Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியின் முதற் பக்கம் கவிதை பக்கம். கவிதை என்பது அரபுகளின் இரத்தத்தில் கலந்த அம்சம். புதிய அரபு தலைமுறை தமது கவிதைகளை சமூக ஊடகங்களில் ஒலி வடிவாகவும் ஒலி ஒளி வடிவாகவும் வெளியிட்டு வருகிறது. ஒலிவாங்கிக்கும் கேமராவுக்கும் முன்னால் நின்று கவிதை வடிவில் தமது எண்ணங்களை, பிரச்சினைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஃபாரா சம்மா என்ற பலஸ்தீன இளம்பெண் பிரேசிலில் தனக்கு அகதி அந்தஸ்து கிடைத்த கதையை சொல்லியதை தமிழில் தருகிறோம். கவிதை ஷைஃபா அப்துல் மலிக் குரலில் வருகிறது.
منحت جنسية برازيلية، منحت جواز سفر وبطاقة هوية، منحت إقامة دائمة وبطاقة صحية وبضعة أوراق عليها صوري الشخصية، مبتسمة قليلا لكوني الآن جزءا من أمريكا اللاتينية.
எனக்கு பிரேசில் குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டும் அடையாள அட்டையும் கூட வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார பராமரிப்புடன் கூடிய வாழ்வுரிமையும் கூட. தற்போதைய புன்னகையுடனான புகைப்படத்துடன் லத்தீன் அமெரிக்கர் என்பதற்கான சில ஆவணங்களும் கூட. தூதுவராலய வாயிலில் நீண்ட காலம் காத்திருக்காமலே இவை அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளன. எனது அரசியல் சார்பு நிலை என்னவென என்னிடம் கேட்கப்படவில்லை. நான் சுன்னி முஸ்லிமா சியா சார்ந்தவளா என்றும் கேட்கப்படவில்லை. சொந்த தேசத்திலிருந்து துரத்தப்பட்ட, திரும்பி வருவதற்கு உரிமை உண்டு என்று பொய் வாக்குறுதி அளிக்கப்பட்ட, ஒரு போதும் மீள்வதற்கு அனுமதி மறுக்கப்படும் ஒரு பலஸ்தீன பெண்ணாக அவர்களது தேசத்தில் நான் வரவேற்கப்பட்டேன். பலஸ்தீனின் கேள்வியை பிரேசிலியர் புரிந்து கொண்டனர். என்னை அவர்களில் ஒருத்தியாக கருதினர். மறக்கப்பட்ட எனது தேசத்தை பற்றி சிந்திக்க ஒரு கடற்கரை வீட்டை எனக்கு வழங்கியுள்ளனர். செலவுகளுக்கென மாதாந்த உதவித்தொகை வழங்குகின்றனர். உனக்கு எந்த குறைவும் இல்லை, உனது சொந்த இடம் போல் உணர்ந்து கொள் என்கின்றனர். எனது தாய்மொழியான அரபுக்கு அவர்களது அரிச்சுவடி அந்நியமானது. போர்த்துகீசிய மொழியில் விரைவில் நான் பாண்டித்தியம் பெற்றேன். அவ்வப்போது இது என்னை சோர்வுபடுத்தும். முடிவற்ற இந்த இடம்பெயர் வாழ்க்கை ஒரு சிறகிழந்த பறவை போல என்னை உணரச் செய்து சோர்வுக்குள்ளாக்கும்.
நாடு கடந்த ஆகாயத்தில் மற்றொரு சிறகை மனம் கோரும். தேசம் கடந்து எனக்கு உறைவிடம் கிடைத்தது. வளரவும் கற்கவும் வாக்களிக்கவும் கூட வாய்ப்பு கிடைத்தது. சட்ட நடவடிக்கைகளுக்குட்படுத்தப்படவோ தணிக்கைக்குள்ளாகவோ இல்லாமல் நட்பார்ந்த தேநீர் சாலைகளில் நான் கவிதை எழுதுகிறேன். தயவு செய்து என்னை குறை கூறாதீர்கள். எனது அரபு பரம்பரை குறித்து நான் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை. ஒரு பலஸ்தீன அகதி என்பதற்காக மட்டும் எனது முகத்தின் முன்னால் வெகு சாதாரணமாக பல கதவுகள் மூடப்பட்டன. சிரியாவிலிருந்து பெற்ற பயண ஆவணங்கள் என்பதற்காகவும் அதிகார சபையின் கடவுச்சீட்டு என்பதற்காகவும் எல்லைகள் மூடப்பட்டன. அரபு தேசங்களே, உங்களால் நான் வரவேற்கப்படாத விடத்தும், எனது ஆவணங்கள் சிலவற்றில் முத்திரையிட மறுக்கப்பட்ட விடத்தும் தேசம் துறந்து ஒரு வாழ்விடத்தை பெற்றுக்கொண்டேன். ஆக அரபுகள் குலப்புகழ்ச்சியில் ஒற்றுமைப்பட்டு கொண்டிருக்கையில், அராபியம் குறித்து பெருமைப்படுகையில் நான் தேசம் கடந்து வந்துள்ளேன். பிரேசிலியர்கள் எனக்கு உறைவிடத்தையும் உறுதியையும் பாதுகாப்பையும் வழங்கியிருக்கிறார்கள். ஓ தேசம் கடந்து வாழும் அரபிகளே, நாம் மீண்டும் நமது மண்ணுக்குச் செல்வோமா அல்லது இப்படியே வாழ்ந்து விடுவோமா? ஸ்வீடனிலும் டென்மார்க்கிலும் நோர்வேயிலும் பிரான்சிலும் வாழும் அரபிகளே, நாம் மீண்டும் நமது மண்ணுக்கு என்றைக்காவது செல்வோமா அல்லது இங்கேயே தங்கிவிடுவோமா? தேசங்கடந்த வாழ்வில் நான் துயருற்றிருக்கிறேன். இன்னும் அரபு மொழியிலேயே பேசுகிறேன். எல்லா தேசியங்களையும் தாண்டி யார் விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, என் இதயத்தில் எனது அரபு தேசமே நிலை கொண்டிருக்கிறது. என் இதயத்தில் எனது அரபு தேசமே நிலை கொண்டிருக்கிறது.
أيا عربا في الشتات أسنرجع يوما أم تحكمنا الأبدية؟ أيا عربا في السويد وفي الدنمارك وفي النرويج وفي فرنسا، أسنرجع يوما أم تحكمنا الأبدية؟ فما زلت في غربة أتألم، وما زال لساني العربي يتكلم، وإن منحت مئة جنسية ففي قلبي جنسية شئت أم أبيت عربية عربية عربية.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மன்னார் மாவட்ட முஸ்லிம் புலவர்களின் சில வரலாற்று குறிப்புகள் என்ற பாவலர் சாந்தி மொஹிதீன் எழுதிய கட்டுரையின் முதற் பகுதி இது.
உலகில் ஒவ்வொரு முடுக்கிலும் வாழ்கின்ற முஸ்லிம்கள் அவர்கள் ஓதுகின்ற மொழியை தாய்மொழியாக கொண்டு அதனை சரியாக புரிந்து தெளிந்து ஆற்றல் மிக்கவர்களாக மாறி மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாங்களே என்று வாதிடுபவர்களுக்கு முன்பாக சாதனைகள் மூலம் முஸ்லிம்கள் மற்றவர்களை விட குறைந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து வந்திருக்கின்றார்கள்.
எந்த நாட்டில் வாழ்ந்தவர்களாயினும் எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களாயினும் அந்த மொழியில் கொடிகட்டி பறந்தவர்கள் நமது முந்தையர்கள். இந்த தொடரிலேதான் அரேபியாவில் இருந்து அரபு மொழியோடு வந்து இந்தியாவிலும் இலங்கையிலும் ஏனைய இடங்களிலும் குடியேறிய முஸ்லிம்கள் தமிழை தாய்மொழியாக ஏற்று அதை தமிழ் சகோதரர்களிடமே படித்து தமிழ் அறிஞர்களோடு சரியாசனம் பெற்ற சரித்திரங்களை நாம் வரலாற்றில் காணுகின்றோம். இஸ்லாம் பரவுவதற்கும் அதன் வெளிப்பாட்டை தெளிவாக புரிந்து கொள்வதற்கும் இரு வகுப்பினர் காரணமாக இருந்தார்கள். ஒன்று, இஸ்லாத்தின் சட்ட திட்டங்களை அதன் நெறிகளை சரியாக புரிந்து கொண்டு பணி செய்த ஆலிம்கள். அடுத்து அவர்களிடம் இஸ்லாமிய அறிவையும் தமிழ் அறிஞர்களிடம் தமிழ் புலமையையும் பெற்று திகழ்ந்த இஸ்லாமிய புலவர்கள். இவர்களது பேச்சாலும் எழுத்தாலும் இஸ்லாம் வளர்ந்தது, இலக்கியங்கள் உருவாகினது. சரித்திரம் வரலாறு அனைத்தும் மக்கள் மனதில் பதியக்கூடியதான மாற்றங்களை பெற்றன. இந்திய திருநாட்டில் வாழ்ந்த ஈடு இணையற்ற இஸ்லாமிய புலவர்கள் எப்படி தமிழுக்கு அணி செய்தார்களோ அதற்கு எந்த வகையிலும் குறையாத அளவு ஈழத்து முஸ்லிம் புலவர்களும் தமிழ் தொண்டு செய்துள்ளார்கள். இத்தொடரில் மன்னாரின் மாண்பினை இலக்கிய களத்தில் இடம்பெற வைத்த இஸ்லாமிய புலவர்களை ஆய்வு செய்வதும் அவர்களின் வரலாறு துலக்கும் பணிகளை தொடக்கி வைப்பதும் நமது கடமையாகும். ஏனெனில் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் போல் மன்னார் மாவட்ட முஸ்லிம் மக்களும் திட்டமிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் வெளியேற்றப்பட்டவர்கள். அவர்களிடம் இருந்த வரலாற்று ஆவணம், இலக்கிய முதுசங்கள் அனைத்தும் அநியாயமாக அழிந்து போயின. மன்னாரில் அன்று வாழ்ந்த இலக்கியவான்களுடைய வரலாறோ அல்லது சிறு குறிப்புகளோ கிடைப்பது அரிதாகியுள்ளது. இந்த நிலையில் இது அவர்களுடைய முற்றுமுழுதான ஆய்வாக இல்லாவிட்டாலும் அவற்றிற்கு அடிகோலுவதாக அமையுமானால் அதுவே நமக்கு பெரிய ஆத்ம திருப்தியை ஏற்படுத்தும். இன்றிலிருந்து நூற்று ஐம்பது வருடங்கள் பின்னோக்கி மன்னார் இலக்கிய களத்தை பார்த்தால் அங்கு பளிச்சிடுபவர் விதானை புலவர் என அழைக்கப்படும் நமது முஹியத்தீன் கட்புடையார் அவர்களாவார். இவர் மன்னார் மேற்கில் அமைந்துள்ள எருகளம்பெட்டியை பிறப்பிடமாக கொண்ட சின்ன இப்ராஹிம் என்பவரின் அருந்தவ புதல்வர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு பிறந்த விதானை புலவர் தனது இளமை காலத்தில் இருந்தே கல்வித்துறையில் சிறந்து விளங்கினார். தமிழ், அரபு, ஆங்கில மொழிகளை கற்று தேறியது மட்டுமல்லாது இலக்கியம், வைத்தியம் ஆகிய துறைகளில் அதிக அக்கறை காட்டியவராவார். அக்காலத்தில் தமது பகுதியில் போலீஸ் விதானை உத்தியோகம் பார்த்ததனால் இவர் விதானை புலவர் என்றே எல்லோராலும் அழைக்கப்பட்டார்.
மன்னார் கடல், காடு, படு திரவியங்கள் என அதிகமான வளங்களை கொண்ட பிரதேசமாகும். அன்று கடலில் திமிங்கிலம், சுறா போன்றவைகளை வேட்டையாடும் கடற்றொழிலாளர்களும் அடர்ந்த காட்டிற்குச் சென்று சிங்கம், புலி, யானை முதலியவைகளை வேட்டையாடுபவர்களும், குறிப்பாக யானை கட்டி அதனை அடக்கி வேட்டையாடக்கூடியவர்களும் மன்னாரில் இருந்துள்ளனர். இவர்கள் முசலி தெற்கு, மரிச்சுக்கட்டி, கரடிக்குழி, பாலைக்குழி ஆகிய கிராமத்தவர்கள். தமது அபாயகரமான தொழிலுக்கு செல்லும் போதெல்லாம் விதானை புலவரை அணுகி தங்களுக்கு ஏதும் ஆபத்துக்கள் நேர்ந்து விடாமல் ஆண்டவனை பிரார்த்திக்குமாறு அதனை பாடலாக்கி தாங்களும் பாடி பணிந்து செல்லக்கூடியதாக எழுதி தருமாறு கேட்டு பெறுவர். இத்தொடரில் புலவர் அவர்கள் ஹிலுரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாட்டுடை தலைவராக வைத்து ஒரு சிறு பிரபந்தத்தை கூட ஆக்கி அளித்துள்ளார். அது யானை காதல் எனும் பிரபந்தமாகும். இதில் யானை வேட்டையாடும் பணிக்கர்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஏற்படுகின்ற ஆபத்துக்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக எடுத்து கூறப்பட்டு இச்சங்கடங்கள் அவர்களை அணுகாமல் காப்பாற்றுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. யானை காதலின் முதல் பாடல் வருமாறு.
அல்ஹம்துலில்லாஹி ஆண்டவனை போற்றி செய்து சொல்லுமவன் தூதர் முஹம்மதுர் ரசூல் நபிமேல் நல்ல சலவாத்தை நாளும் துதித்தோதி வல்ல திருக்காதல் வருமாறுரைப்பேனே. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பாடல் பக்கம். ஃபாத்திமா நாயகியின் புகழ் கூறும் ஷப்னம் ரஃபீக் பாடியுள்ள ஒரு மலையாள பாடலை கேட்போம்.
അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ അല്ലാന്റെ ദൂതരേ പൂമോള് ഫാത്തിമ അലിയാര് തങ്ങൾക്ക് ഇണയൊത്ത ഫാത്തിമ. അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ അല്ലാന്റെ ദൂതരേ പൂമോള് ഫാത്തിമ അലിയാര് തങ്ങൾക്ക് ഇണയൊത്ത ഫാത്തിമ.
മുത്തായ ദീനിൻ മാതൃക മഹിള ഫാത്തിമ, മുത്ത് റസൂലിൻ കരളിന്റെ കഷ്ണം ഫാത്തിമ. മുത്തായ ദീനിൻ മാതൃക മഹിള ഫാത്തിമ, മുത്ത് റസൂലിൻ കരളിന്റെ കഷ്ണം ഫാത്തിമ. തങ്കമാർന്ന പെൺകൊടി മങ്കമാരിലെ റാണി, താരങ്ങൾ പൂത്ത പോൽ ചിരി തൂകും സുന്ദരി. അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ, അല്ലാന്റെ ദൂതരേ പൂമോള് ഫാത്തിമ, അലിയാര് തങ്ങൾക്ക് ഇണയൊത്ത ഫാത്തിമ. മണ്ണാന്റെ സ്വർഗ പൂവനത്തിലെ റാണി ഫാത്തിമ, മതിലെങ്കും തങ്കത്തിങ്കൾ ശോഭയേറും ഫാത്തിമ. മണ്ണാന്റെ സ്വർഗ പൂവനത്തിലെ റാണി ഫാത്തിമ, മതിലെങ്കും തങ്കത്തിങ്കൾ ശോഭയേറും ഫാത്തിമ. അജബേറും മാൻമിഴി അതബേറും തേൻമൊഴി, അഹദായ റബ്ബിലാ ദിക്റേകുമൊത്തിരി. അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ, അല്ലാന്റെ ദൂതരേ പൂമോള് ഫാത്തിമ, അലിയാര് തങ്ങൾക്ക് ഇണയൊത്ത ഫാത്തിമ. അഴകുള്ള ഫാത്തിമ അരുമപ്പു ഫാത്തിമ, അല്ലാന്റെ ദൂതരേ പൂമോള് ഫാത്തിമ, അലിയാര് തങ്ങൾക്ക് ഇണയൊത്ത ഫാത്തിമ.
அடுத்து வருவது விருந்தினர் பக்கம். இலங்கை தமிழ் சிறுகதை முன்னோடிகளில் ஒருவர் மூனா பஷீர் அவர்கள். வானொலி தொலைக்காட்சிகளிலும் இலக்கிய பங்களிப்பு செய்த அவரை இலக்கிய மஞ்சரிக்காக சந்தித்தோம். நேர்காணலின் முதற் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முகமது கான் என்பவருக்கும் சக்கீனா உம்மா என்ற என் தாயாருக்குமாக பிறந்தேன். நான் எனது பிறப்பு கொழும்பில். எனது தந்தையார் கொழும்பில் வியாபாரம் செய்திருந்த அந்த காலகட்டத்தில் என்னுடைய தந்தையார் வந்து ஒரு இந்திய பிரஜை, கேரளியர், ஆனால் இலங்கை பிரஜா உரிமையும் உண்டு. அப்படி இருக்கிற காலத்தில் எனக்கு என்னோட கூட பிறந்த சகோதரிகள் மூவர் எங்களையெல்லாம் தவிக்க விட்டுவிட்டு ஒன்பது வருடங்களாக எங்களை விட்டு பிரிந்திருந்தார். அப்போது நான் கல்வி கற்பதிலெல்லாம் நிறைய சூரத்தனம் இருந்தது எனக்கு. என்றாலும் மேற்படிப்பு ஒரு பத்தாம் வகுப்பு சோதனை கூட எடுக்கிறதுக்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலை. என் குடும்ப சூழல் அவ்வளவு வறுமை சார்ந்த சூழல். எங்கள் தாயார் மிகவும் கஷ்டப்பட்டு தான் எங்களை எல்லாம் வளர்க்க வைத்து எல்லாம் செய்தார். கடைசியாக என்னுடைய தலையில் ஒரு பொறுப்பு வந்தது என்னென்றால், நான் குடும்பத்தின் தலைமகன், குடும்பத்தை பார்ப்பதா தொடர்ந்து கல்வியை தொடர்வதா என்கிற ஒரு பெரிய ஒரு சவால். அந்த சவாலில் நான் அந்த அந்த இளம் வயதிலே இளம் வயதிலேயே வீட்டை விட்டு கிளம்பி ஒவ்வொரு கடைகளில் போய் சம்பளத்துக்கு இருந்து அந்த காசை கொண்டு வந்து என் தங்கையுடைய தாயாருடைய நிலைமையை காக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு என் தலையில் வந்துவிட்டது. எனவே தொடர்ந்து படிப்பை தொடர முடியாத ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே நான் சிறு வயதிலே ரொம்ப துன்பப்பட்டேன், துயரப்பட்டேன். ஒன்பது வருஷங்களுக்கு பிறகு தந்தையார் மீண்டும் இலங்கைக்கு வந்தார். வந்து எங்களுடைய தங்கைமார்களுடைய திருமணம், என்னுடைய திருமணம் எல்லாம் செய்து வைத்தார். அதன் பின்னாலே நான் கூட அந்த நேரத்தில் ஒரு பத்தாம் வகுப்பு சோதனை எடுத்திருந்தால், எனக்கிட்ட கூட ஒரு முயற்சி இருக்கல, இருந்தால் நானே முயற்சி பதை எடுத்திருக்கலாம். இன்றைக்கும் என்னோட தந்தையை பற்றி நான் குறைபாடு கொள்வதுண்டு. என்னை ஒரு பத்தாம் வகுப்பு சோதனை படிக்க வச்சு என்னை பாஸ் பண்ணி, அவர்களெல்லாம் வியாபாரிகள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. என்றாலும் ஒரு முறை என்னோட மிகவும் நெருக்கமான என் அன்புக்குரிய மர்ஹூம் அஸ்ரம் சார் அவர்கள் கேட்டார்கள், பஷீர் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன? நான் எட்டாம் தரத்துக்கு மேலே போகலை சார், என்ன செய்யலாம்? நீங்கள் ஒரு பத்தாம் வகுப்பு சோதனை பாஸ் பண்ணியிருந்தால் உங்களை தூக்கி நான் ஆஃபீஸில் போடுவேன். ஆக இப்படியாக ஒரு ஒரு வறுமையான சூழல்களில் இருக்கும் பொழுது இந்த படைப்பு இலக்கியம் பற்றிய பெரிய ஒரு பிரச்சனை என்னிடம் இருக்கவில்லை. ஆனால் நான் வா சின்ன சிறு வயதிலிருந்தே வாசிப்பேன். நிறைய புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வாசித்த அனுபவம் எனக்கு உண்டு. தமிழிலே மிக முக்கியமான பழம்பெரும் எழுத்தாளர்கள் உடைய நூல்களெல்லாம் நான் படித்திருக்கிறேன், கதைகளை, நாவல்களை. அதே போன்று மலையாள இலக்கியங்களை எல்லாம் நான் ஓரளவுக்கு மலையாளம் வாசிப்பேன், எழுதுவேன், பேசுவேன். அந்த மலையாள என் தந்தையின் மொழி, அந்த மொழியிலே நிறைய மலையாள எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை எல்லாம் படித்த அந்த உணர்வு என்னுடைய மனசாட்சி சொல்லுது உனக்கும் எழுதலாம் என்று. நீண்ட காலம் நான் இங்கே மூன்றாம் மனிதனில் கூட என்னுடைய இதை வந்து அந்த நான் கொடுத்து குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த சிறுகதை எழுதுகிற விஷயமாக நான் மிகவும் மிக நீண்ட காலமாக ஒரு தேடல் முயற்சியில் இருந்துதான் பிற்பாடு தான் எழுத தொடங்கினேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என்று நினைக்கின்றேன், தினகரன் புதன்மலர் மூலம் நான் எழுத ஆரம்பித்தேன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் முதன் முதலில் என்னுடைய கதை வீரகேசரியில் பிரசுரமானது.
அதுக்கு பின்னாலே நிறைய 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 நூற்றுக்கணக்கான கவிதைகள், சிறுகதைகள், இப்படி நிறைய இதுகளெல்லாம் இந்த இந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பாடப்புத்த அரச பாடப்புத்தகத்தில் கூட என்னுடைய கதை ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த கதையை படித்து போட்டு நிறைய பேர் தொலைபேசி மூலமும் கடிதம் மூலமும் மிக அழகான கதை என்று என்னை பாராட்டியிருந்தார்கள். எனக்கு ஒரு அவார்ட் கிடைக்கும் பொழுது கதை அமிர்தன் என்ற ஒரு பட்டத்தை மேல் மாகாணத்தில் மேல் மாகாண கலாச்சார அமைச்சினால் எங்களுக்கு தந்தார்கள். ஏதோ நான் என்ன என்ன என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை தான் நான் படைப்பாக்கி எழுதியிருக்கின்றேன். மற்றபடி என்னிடம் ஒரு பெரிய கட்டித்தனம் இருப்பதாகவோ பெரிய பாண்டித்யம் இருப்பதாகவோ நான் நினைக்கவில்லை. என்னுடைய காலத்து படைப்பாளிகள் என்று சொன்னால் நான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோடு நிறைய தொடர்பு கொண்டிருந்தேன். அந்த காலகட்டங்களிலெல்லாம் செம்பி மொஹிடீன், சில்லையூர் செல்வராஜன், கைலாசபதி, சிவத்தம்பி போன்றவர்களெல்லாம் நாங்கள் நீர்கொழும்பில் ஒரு இலக்கிய வட்டம் ஒன்று வைத்திருந்தோம். அதிலே அடிக்கடி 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 அவர்களோடு சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதே போல் கொழும்பிலே முற்போக்கு எழுத்தாளர் சங்க கூட்டங்களுக்கு முன்பு எஸ்போ முற்போக்கில் இருக்கிற காலத்தில் இ டொமினி ஜீவா இப்படி பலதரப்பட்ட எழுத்தாளர்களோடு எனக்கு தொடர்பு இருந்தது. தொடர்ந்து என்னுடைய எழுத்துக்களுக்கு டொமினி ஜீவா இடம் தந்தார். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக அந்த மல்லிகையிலே நான் எழுதி பிரசித்தி பெற்றேன் என்று சொல்வதில் ஒரு உண்மையும் இருக்கின்றது. அதே போல் இலங்கையில் வரக்கூடிய எல்லா சஞ்சிகைகள், ஊடகங்கள் அனைத்திலுமே நான் எழுதியிருக்கின்றேன். ரூபாயின் உட்பட, ரூபா இலங்கை வானொலி உட்பட இப்படி பல இதுகளை நான் செய்திருக்கின்றேன்.
இலக்கிய மஞ்சரியில் இனி ரசனை பக்கம்.
வாளால் பரப்பப்பட்டது என்று சொல்கிறார்களே, எண்ணூறு வருஷம் ஆண்டுகிறார்கள் முஸ்லிம்கள். இன்றைக்கு வாளால் பரப்பப்பட்டிருந்தால் இந்திய நாட்டிலே எல்லோருமே முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டுமே. ஏன் இல்லை? பெரும்பான்மையாக கூட இல்லையே, ஏன் சிறுபான்மை? தலைநகரமாக இருந்து டெல்லியிலேயே பெரும்பான்மையாக இல்லையே, ஏன் சிறுபான்மை?
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.